இலங்கை அரசியல் வரலாற்றில் நேற்று நடந்து முடிந்த பொது தேர்தல் திருப்புமுனையாக அமைந்துள்ளதாக பிரான்ஸ் ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. ஊழலுக்கு எதிராக காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாக சூளுரைத்துள்ள 55 வயதான இளம் ஜனாதிபதி ஒருவரின் தலைமைத்துவத்தின் பலமான அரசாங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் ஊழல் நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்கள் வாக்களித்துள்ளதாக பல சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பொருளாதார நெருக்கடியால் சோர்ந்து போயிருக்கும் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை வழங்குவது அவசியம் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சமூக, நிதி, அரசியல் மற்றும் நிறுவன சீர்திருத்தங்களை சுதந்திரமாக மேற்கொள்ளும் வகையில் அறுதி பெரும்பான்மையை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை வழமைக்கு மாறாக வடமாகாண தமிழ் மக்கள் சிங்கள கட்சிக்கு வாக்களித்த முதலாவது சந்தர்ப்பமாகவும் இது அமைந்துள்ளது. இந்நிலையில் தங்கள் மீது நம்பிக்கை கொண்டுள்ள வாக்களித்த தமிழ் மக்களை பாதுகாப்பது தமது கடமை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கட்சி தெரிவித்துள்ளது. இவ்வாறான நிலையில் தமிழர்களின் எதிர்பார்ப்புகளை ஏமாற்றாமல் அவர்களை பாதுகாக்க வேண்டியது புதிய அரசாங்கத்தின் கடமை எனவும் BBC உட்பட பல மேற்குலக ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. 2024ஆம் ஆண்டின் பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. வடக்கிலும் தெற்கிலும் மகத்தான வெற்றியை தேசிய மக்கள் சக்தி பதிவு செய்துள்ளது. இலங்கையில் 1978ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட விகிதாசார தேர்தல் முறைக்கு அமைய தனிக்கட்சி ஒன்று மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அதிகாரத்தை கைப்பற்றிய முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும்.